ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நேந்திரப்பழம் வச்சு இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 நேந்திரப்பழம் எடுத்துக்கோங்க. சின்ன பீஸாக கட் பண்ணி இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது வெல்லம், தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு, திராட்சை, இப்போ இதில் உடச்ச வேர்க்கடலை, இப்போ ஏலக்காய் சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கோங்க. இப்போ பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வாழைப்பழத்தை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு, உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா இதை சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம், சுடு தண்ணி சேர்த்து. இப்போ இதை மாவை ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன Bala தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு ஷீட் இருந்தால் வச்சுட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க மேஷால். இப்போ இது கரெக்டாக ரவுண்ட் ஷேப்புக்கு வருது பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்டஃபிங்கோ உள்ளே வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் அருமையான நேந்திர பழம் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.